ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணர் பகவத்கீதையில் மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிக மிக உத்தமமானது. அதுலேயும் இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிறது வந்து மிக மிக உத்தமமானது. அந்த ஒரு ஏகாதசியை நம்ம கடைபிடிக்கிறதுனாலேயே நமக்கு அளவற்ற நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம எப்படி கடைபிடிக்கிறது, அப்புறமா இந்த ஏகாதசி விரதத்தினால என்ன நன்மை, இதை கடைபிடிக்கலைன்னா நமக்கு என்ன மாதிரியான ஒரு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசியானது எப்படி உருவானது அப்படின்ற அந்த கதையை ஆல்ரெடி நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவுடைய லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுக்குறேன். தயவுசெய்து மறக்காமல் அதையும் எல்லோரும் வந்து கேளுங்க. ஸோ இப்போது இந்த ஏகாதசி விரதம் வந்து மற்ற எல்லா விரதங்கள்லையும் இது வந்து மிக மிக உயர்ந்த ஒரு விரதமாக வந்து கருதப்படுது. இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறதுனால நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து, அதாவது நமக்கு மேலே 7 தலைமுறை, கீழே 7 தலைமுறைன்னு சொல்லிட்டு நம்மளுடைய தலைமுறை, இந்த மாதிரி 21 தலைமுறைகள் வந்து என்ன ஆகுறாங்க, அவங்க நரகத்தில் இருந்தால் கூட அந்த நரகத்தில் இருந்து அவங்க வந்து மோட்சம் அடைஞ்சு அவங்க வந்து வைகுண்டம் போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பத்ம புராணத்தில் ஒரு சின்ன கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. முன்னொரு காலத்தில் வந்து சம்பக்கம் அப்படின்னு சொல்லி ஒரு சிட்டி, ஒரு நகரம் இருந்தது. அந்த நகரத்தை ஆட்சி செய்துக்கிட்டு இருந்த ஒரு அரசனுடைய பேர் வந்து வைகானசன். அந்த வைகானசன் அப்படிங்கிற அந்த அரசனுடைய தந்தை அந்த அரசனுடைய கனவுல ஒரு நாள் வந்து தோன்றார். தோண்டி அவர் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் நரகத்தில் நான் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கேன், தயவுசெய்து என்னைய எப்படியாவது நீ வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி. ஸோ தன்னுடைய தந்தை நரகத்தில் துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிந்த உடனே அந்த அரசன் மிகவும் வந்து வேதனைப்பட்டான். எப்படி தன்னுடைய தந்தையை அந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி அவன் ஆலோசனை பண்ணான். அப்போது அவன் பர்வத ரிஷியை வந்து அணுகிறான். இந்த பர்வத ரிஷி அப்படிங்கிறவர் நாரதருடைய ரொம்ப நெருக்கமான ஒரு நண்பர், இல்லைன்னா ரிலேட்டிவ்னு சொல்லலாம். ஸோ அவர்கிட்ட அவர் போய் கேட்கும்போது அப்போ பர்வத ரிஷி வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசியோடைய விரதத்தை நீ வந்து தீவிரமாக கடைப்பிடித்த அப்படின்னு சொன்னால் அப்போது உனக்கு மட்டும் இல்லை, உன்னுடைய தந்தைக்குமே வந்து ஒரு நற்கதி கிடைக்கும். அவர் இம்மிடியேட்டாக வந்து நரகத்தில் இருந்து வந்து விடுபட்டு அவர் மோட்சம் அடைவார் அப்படின்னு சொல்லி அந்த ரிஷி வந்து சொல்கிறார், பர்வத ரிஷி. அது மட்டும் இல்லாமல் அந்த பர்வத ரிஷி அந்த வைகுண்ட ஏகாதசியுடைய விரதத்தை எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அந்த நாள் முழுவதும் நம்ம வந்து உபவாசம் இருக்கணும். உபவாசம் அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம வந்து விரதம் இருக்கணும், தண்ணி கூட குடிக்காமல் இருக்கணும். அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்திலேயே வந்து எந்திரிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம வந்து தீர்த்தமாடி அதுக்கப்புறமா நம்ம வந்து அதிகாலையில் பகவானுடைய கோவிலுக்கு போய் நம்ம அவரை வந்து நமஸ்காரம் பண்ணி அங்கே பகவானுடைய நாம ஜபங்கள்லாம் வந்து செய்து என்ன பண்ணணும், இந்த உபவாசத்தை நம்ம கண்டினியூ பண்ணணும். ஸோ இது வந்து அடுத்த நாள் காலை வரை நம்ம அந்த பாரண காலம்னு ஒன்று இருக்குது, அந்த நேரத்தில் தான் நம்ம அதை வந்து நிவர்த்தி பண்ணணும், பூர்த்தி செய்யணும். ஸோ அது வரைக்கும் ஒருத்தர் தண்ணி கூட குடிக்காமல் இரவில் தூங்காமலும் வந்து இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இரவு முழுவதும் தூங்காமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து என்ன பண்ணுறாங்க, படத்துக்கு போகிறது, இல்லைனா வந்து வேறு ஏதாவது வந்து ஒரு விளையாடுறது, இந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்காக வந்து அவங்க அதை கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு காரியம். இந்த ஏகாதசி தினத்தில் முழுவதுமாக நம்ம வந்து க்ஷணமபி ந ஜாதுச்சித், நம்ம வந்து பகவானுடைய ஒரு சிந்தனையில் இருந்து ஒரு நிமிஷம் கூட விலகாமல் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம கடைப்பிடிக்கணும். ஸோ இரவு முடிந்த அளவுக்கு தூங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அப்படி முடியல அப்படின்னு சொன்னால் எவ்வளோ தூரம் நம்ம மேக்ஸிமம் ட்ரை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து ஸ்நானம் பண்ணிவிட்டு அதிகாலையில் பகவானுக்கு சமைச்சு நைவேத்தியம் பண்ணி அதுக்கப்புறமா அதை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஏகாதசியோடைய விரதம் வந்து பூர்த்தி அடையுது. அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாருமே வந்து நரகத்திலிருந்து விடுபடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஏகாதசி தினத்தன் இந்த ஏகாதசியோடைய மகிமையை சொல்லக்கூடிய இந்த கதையை யாரெல்லாம் கேட்குறாங்களோ கேட்குறவங்களுக்கே கூட வந்து சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்போது ஒருத்தர் அந்த நாளில் ஓ இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியா அப்படின்னு சொல்லி அவர் மனசில் நினச்சாலே கூட அந்த வைகுண்ட ஏகாதசியினுடைய ஒரு பலன் அவருக்கு வந்து, அதாவது ஒரு சொர்க்கத்தை அடையக்கூடிய ஒரு பலன் அவருக்கு வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பத்ம புராணத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியானது மிக மிக மகத்துவம் வாய்ந்தது. அந்த ஏகாதசியில் நம்ம பகவானை வந்து தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய கோயில்களை நோக்கி நம்ம நடந்து போகிற ஒவ்வொரு ஸ்டெப்பும், அந்த ஸ்டெப்பில் நம்ம வைக்கக்கூடிய அந்த நம்ம ஒரு அடி எடுத்து வைக்கக்கூடிய அதில் நம்ம காலில் வந்து எவ்வளவு தூசி ஒட்டுதோ அத்தனை ஆண்டு காலம் நமக்கு வந்துட்டு சொர்க்கத்தில் இடம் உண்டு அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு சொர்க்கத்தில் வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம் பக்தர்களுக்கு. பட் ஆனாலும் அந்தளவுக்கு ஒரு நன்மை கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். பொதுவாக கோவிலுக்கு போகிறது அப்படின்னு சொன்னால் நம்ம இமீடியட்டாக வந்து என்ன பண்ணுறோம், பஸ்ஸு, காரு, டூ வீலர் இந்த மாதிரி ஏதோ ஒன்று நம்ம எடுத்துகிட்டு போகிறோம். ஆனால் மிகச்சிறந்தது என்ன அப்படின்னு சொன்னால் கோவிலுக்குன்னு நம்ம போகிறது, நம்ம நடந்து போகிறது மிக மிக சிறந்தது, உத்தமமானது. அப்படி நம்ம வந்து நடந்து போகிறத அந்த ஒவ்வொரு ஸ்டெப்லேயும் நம்ம வந்து வாஜபேய யஜ்ஞம் அந்த மாதிரி மிகப்பெரிய யஜ்ஞங்கள்லாம் பண்ணதுக்கான அந்த பலன் நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இந்த ஏகாதசி தினத்தில் நம்ம வழிபட வேண்டியது கிருஷ்ணர் தாமோதர ரூபத்தில் வழிபாடு பண்ணலாம். கிருஷ்ணரை வந்து வழிபாடு பண்ணணும்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அந்த கிருஷ்ண ரூபத்தை நம்ம வந்து வழிபாடு செஞ்சு அவருடைய நாமத்தை நம்ம வந்து சொல்ல சொல்ல, ஒவ்வொரு நாமம் சொல்ல சொல்ல ஒரு ஒரு அஸ்வமேத யஜ்யம், வாஜபேய யஜ்யம் செய்ததுக்கான ஒரு பலன் வந்து அவருக்கு வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் செய்த எண்ணற்ற பாவங்கள் எல்லாம் வந்து அழிஞ்சு போகுது. ஸோ நமக்கு வந்து பாவம் எப்படி வரும் அப்படின்னு சொன்னால், இந்த ஏகாதசி விரதத்தை நம்ம வந்து ஒழுங்காக கடைப்பிடிக்கலைன்னா அப்போ நமக்கு வந்து பாவம் வரும். ஸோ ஒரு முறை இந்த ஏகாதசி, அதாவது இந்த பாவ புருஷன் அவன் வந்து பகவான்கிட்ட வந்து போய் கேட்டான், இந்த மாதிரி நீங்கள் எல்லாரையும் ஏகாதசி விரதம் இருக்க சொல்கிறீங்க, எல்லாரும் ஏகாதசி விரதம் இருக்கிறாங்க, அதனால் அவங்களுடைய பாவங்கள் எல்லாமே வந்து போயிடுது. ஸோ அவங்களுடைய பாவங்கள்லாம் போயிடுச்சுன்னா அப்போ என்னுடைய வேலைன்னு ஒன்று என்ன இருக்குது, எனக்கு இங்கே வேலையே இல்லாமல் இருக்கேன், அப்புறம் எதுக்கு என்னை சிருஷ்டி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாவ புருஷன் வந்து கேட்குறாரு. அதுக்கு பகவான் சொல்கிறாரு, சரி கவலைப்படாத, அந்த ஏகாதசி தினத்தில் யாரெல்லாம் வந்து சாப்பிட்றாங்களோ அந்த சாப்பிட்றவங்களெல்லாம் நீ அந்த சாப்பாடில் இருந்துக்கோ, சாப்பிட்றவங்களே நீ பிடிச்சிரு அப்படின்னு சொல்லி பகவான் வந்து அந்த பாவ புருஷனுக்கு வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. ஸோ அதனால தான் நம்ம ஏகாதசி தினத்தில் நம்ம வந்து சாப்பிடக்கூடாது. ஏகாதசி தினத்தில் நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்கள், சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு பருக்கையும் நமக்கு அது பாவம் தான், மகா மகா பாவம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆனால் முடியாதவங்க, நாங்கள் வந்து முழு உபவாசம் இருக்க முடியாதே அப்படின்னு சொல்லி நம்ம நினப்போம். அவங்களுக்கும் வந்து சாஸ்திரத்தில் ஒரு சின்ன ஒரு எக்ஸப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வராக புராணத்தில் இந்த கதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பிரம்மா சிருஷ்டியினுடைய ஆரம்பத்தில் அவர் வந்து சிருஷ்டி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்படி அவர் சிருஷ்டி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது குபேரனை அவர் வந்து சிருஷ்டி பண்ணுறார். ஸோ குபேரனை வந்து அவர் சிருஷ்டி பண்ண அந்த தினம் ஏகாதசி தினம். ஸோ அந்த தினம் குபேரன் வந்து அவதாரம் பண்ணால், அப்போ குபேரன் வந்து கேட்குறான், இந்த மாதிரி என்னை வந்து ஏகாதசி தினத்தில் வந்து நீங்கள் என்னைய சிருஷ்டி பண்ணியிருக்கீங்க, பட் என்னுடைய பிறந்த நாளை நான் வந்து கொண்டாடணும் இல்லையா, எல்லோரும் உபவாசம் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் எப்படி வந்து என்னுடைய பிறந்த நாளை நான் கொண்டாட முடியும் அப்படின்னு சொல்லி குபேரன் வந்து கேட்ட உடனே அதுக்கு பிரம்மா சொன்னார், ஏகாதசி அன்னைக்கு யாரும் சாப்பிட முடியாது, வேணும்னா உனக்காக ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்குறேன், என்னென்னா பழங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ பழங்கள் சாப்பிட்றதுனால பாவம் வராது அப்படின்னு சொல்லி பிரம்மா வந்து ஒரு வரம் கொடுத்தார். ஸோ அதிலிருந்து தான் இந்த ஏகாதசி தினம் அப்படின்னு சொன்னால் அந்த ஏகாதசி தினத்தில் நம்ம வந்து பழங்கள் சாப்பிடலாம் அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரங்களில். ஸோ பழங்கள் அப்படின்னு சொன்னால் உடனே நம்ம வந்து ஒரு பழக்கடையை வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சிடக்கூடாது. ஏதோ கொஞ்சம் பசி தாங்குவதற்காக என்ன சாப்பிடலாமோ அதை மட்டும் நம்ம சாப்பிட்டுட்டு என்ன பண்ணணும், இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்கணும். ஸோ அப்படி நம்ம கடைபிடிச்சோம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு அந்த ஏகாதசியினுடைய ஒரு முழு பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ யார் ஒருத்தர் இந்த ஏகாதசியினுடைய இந்த விரதத்தை பற்றி கேட்டு, இந்த மகிமையை கேட்டு அதை வந்து கேலி பண்ணுறாங்களோ, கிண்டல் பண்ணுறாங்களோ, இல்லை கடைப்பிடிக்காமல் இருக்கிறாங்களோ, அவங்களாம் வந்து என்ன ஆகுறாங்க, அடுத்த பிறவியில் அவங்களாம் வந்து சாக்கடையில் மலத்தில் வாழக்கூடிய ஒரு புழுவாக அவங்க வந்து பிறக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சாஸ்திரங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நம்ம ஏகாதசி விரதத்தை கண்டிப்பாக வந்து கடைப்பிடிக்கணும். கடைப்பிடிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறவங்க குறைஞ்சபட்சம் இந்த ஏகாதசி விரதத்தை கிண்டல் பண்ணாமலாவது இருக்கணும். இல்லை அப்படின்னா அடுத்த பிறவி அவங்களுக்கு இது மாதிரியான ஒரு நிலைமை தான் வந்து ஏற்படும். ஸோ அதனால் இந்த ஏகாதசி விரதம் மிக மிக சிறந்த ஒரு விரதம். இந்த விரதத்தை நம்ம கட்டாயமாக வந்து கடைபிடித்து அனைவருமே வந்து பகவானுடைய கருணைக்கு பாத்திரதாரர்களாகி நம்ம எல்லாருமே பகவானுடைய தாமத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி பகவான் வந்து பிரார்த்திச்சுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா.